அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 31/12/2024 மார்கழி மாதத்தின் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. கடன் தீரணும் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை வழிபாடு மிகவும் முக்கியமான ஒரு நாள். நம்ம நினைத்ததெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா சோடசக்கலை நேரம் மிக அற்புதமான நேரம். இந்த வருடத்தின் கடைசி வாய்ப்பு. வருடத்தில் 12 அமாவாசை, 12 பௌர்ணமிகள் வந்திருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை முடிந்த பிறகும் இந்த சோடசக்கலை நேரம் வந்திருக்கும். அந்த நேரத்திலலாம் நீங்கள் செய்ய தவறி இருந்தாலும் மிக மிக அற்புதமான நேரத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்தை தவற விடாதீங்க. முதல்ல நேரம் என்ன, என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். நேரம் 31/12/2024 அதிகாலை 4:03 இருந்து 6:03 வரைக்கும். இந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா சோடசக்கலை நேரமும் இருக்குது, பிரம்ம முகூர்த்த நேரமும் இருக்குது, ருத்ர முகூர்த்த நேரமும் இருக்குது. உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். உங்கள் கடன் தீர்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை கிழக்கு நோக்கி ஏற்றி வச்சுக்கோங்க. வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்களுக்கு தீப வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனால தான் முதல்ல தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். தீபத்தை ஏற்றி வச்சு நிலைவாசல்லையும் தீபம் வைங்க. வச்சுட்டு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுங்க. வேறு ஒன்றுமே வேண்டாம். ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரை பார்த்து உங்கள் கடன் தீரணும், உங்கள் பிரச்சனை தீரணும்னு. ஏன்னா பஞ்சபூதங்களில் ஒரு பெரும் சக்தி தண்ணீர். இந்த தண்ணீரை பார்த்து இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக உங்கள் வேண்டுதல்களை பஞ்சபூதம் சாட்சியாக அந்த தண்ணீரில் வச்சு உங்களுக்கு தெரிந்த மந்திரம் எதுவுமே தெரியலையா, பணம் சேர்வதற்கு இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஓம் தனவ சங்கரியே நமோ நமக, ஓம் தனவ சங்கரியே நமோ நமக. இந்த மந்திரத்தை 33 முறை அந்த தண்ணீரை பார்த்து சொல்லி சோடசக்கலை நேரம் முடிந்த பிறகு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. இந்த நேரத்தில் பிரசாதமாக தீபம் ஏற்றிருக்கோம். அம்பாளுக்கு பிரசாதமாக பால் அல்லது ஏதாவது ஒரு பழம் அல்லது முந்திரி, திராட்சை, உலர் பழங்கள் ஏதாவது ஒன்று பிரசாதமாக வச்சுக்கோங்க. பிரபஞ்சத்திலிருந்து அற்புத சக்திகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அனுபவ ரீதியாக அந்த சோடசக்கலை நேரத்தையும் மைத்ரேய முகூர்த்த நேரத்தையும் தொடர்ந்து பின்பற்றி வர்றவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கடன் பிரச்சனைங்கிறது இருக்கவே இருக்காது. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் புத்தாண்டில் வரக்கூடிய அற்புதமான பஞ்சமி, அந்த பஞ்சமியில் குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு வாராகி தேவியின் நாணய முகம் பதிக்கப்பட்ட விளக்கு அன்பு பரிசு அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.